ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கலாஸ் ஃபுட் ஆப் இன்னைக்கு நம்ம சேனல்ல தக்காளி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் தக்காளி சிக்கன் செய்யறதுக்கு அடுப்புல ஒரு குக்கர் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாம் தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு ஊத்தணும் அப்பதான் டேஸ்டா இருக்கும் அன்னாச்சி பூ கொஞ்சமா சோம்பு செவக்கட்டும் சோம்பு நல்லா செவந்துருச்சு பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணது கருவேப்பிலை சிம்ல வச்சு கலரி கொடுத்துக்கலாம் சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம் மிக்சியில் அடிச்சு வச்சுருக்கிறேன் இதையும் போட்டுக்கலாம் இஞ்சி பூடு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா கலரிக்கலாம் நல்லா வதங்கட்டும் நல்லா வதங்கிருச்சு மூணு தக்காளி பழம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன் இதை ஊற்றிக்கலாம் அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிருச்சு முக்கால் கிலோ சிக்கன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன் இதை போட்டுக்கலாம் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி பொடி போட்டுக்கலாம் இது ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம் தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க நல்லா விட்டுக்கலாம் சிக்கன் ஏற்கனவே உப்பு இருக்குது அதனால உப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம் நல்லா வதங்கிடுச்சு கெட்டியான தேங்காய் பால் ஊத்திக்கலாம் ஊத்திக்கலாம் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம் எல்லாமே கரெக்டா இருக்குது நல்லா பொதி வந்துருச்சு குக்கரை மூடிக்கலாம் வெயிட் போட்டுக்கலாம் ஒரு சவுண்ட் வந்துருச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு குக்கரை திறந்து பார்க்கலாம் சிக்கன் நல்லா வந்திருக்குது அடுப்புல ஒரு நான் ஸ்டிக் பேன் வச்சு குக்கர்ல உள்ள சிக்கனை மாத்திக்கலாம் நல்லா கொதி வந்துருச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம் சுடுசாதத்தோட தக்காளி சிக்கனும் ரசமும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும் சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் சுவையான தக்காளி சிக்கன் ரெடி குட்டிமா தக்காளி சிக்கன் எப்படிரா இருக்குது குட்டிமா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் கிளிக் பண்ணுங்க थैंक